ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, சில விஷயங்களை நான் செய்வேன், ஆனால் அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. சில விஷயங்கள் என்ன நடக்கிறது என்பது கூட உனக்கு தெரியாது. ஆனால் முடிவில் உனக்கு பிடித்த மாதிரி அது நடக்கும். புரிகிறதா? ஆரம்ப காலத்தில் என்ன வாழ்க்கை இது, இது ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ யோசித்திருப்பாய். ஆனால் முடிவில் பார்த்தாய் என்றால் இவ்வளவு நல்ல விஷயம் நடப்பதற்கு முன்பு இவ்வளவு சோகங்களை தந்தாயே அம்மா என்று நீயே சொல்வாய். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான விஷயங்கள் நடக்க உள்ளது. தங்கமே, சில விஷயங்கள் நம்மை சோதிக்கும். சில விஷயங்கள் சோதித்தாலும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடப்பது வெறும் பாடங்களே. இந்த பாடங்களானது உன்னை எப்பொழுதும் கீழே போக வைக்காது. நிச்சயமாகவே உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய கனவுகள், உன்னுடைய அனைத்து விஷயமும் உன்னுடைய வாழ்வில் சீக்கிரமாகவே நடக்கும். அதனால் ஏதாவது தவறாக நடக்கிறதோ என்று பயப்படாதே. எல்லாமே சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் உன்னை சோதிக்கிறேன் என்று நினைக்கிறாய். நிச்சயமாகவே உன்னை நான் சாதிக்க வைக்கத்தான் இப்படிப்பட்ட போராட்டங்களை நான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். நீ போராடவில்லை, உன்னோடு சேர்ந்து நானும் போராடுகிறேன். நீ தைரியமாக இரு. எந்த ஒரு காலமும் தோற்று விடுவோம் என்று பயப்படாதே. ஏனென்றால் உன்னை எல்லா இடத்திலும் உன்னை பாதுகாத்து வழி நடத்த நான் உள்ளேன். தங்கமே, இந்த வாராகியை நீ எந்த அளவு நம்புகிறாயோ அந்த அளவு உன் வாழ்வில் நீ முன்னேற்றத்தை அடைவாய். எப்பொழுதும் நான் இருப்பேன்.